Hi guys, welcome to happy cooking. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கமகம காரசாரமான சேமியா தான் நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? தக்காளி இல்லை, அதனால வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு இருந்துச்சு, ஓகே அதையும் நறுக்கி போட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுக்கு முன்னாடி பட்டை கிராம்பெலாம் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து காஞ்ச மிளகா தூள், அப்புறம் கரம் மசாலா இந்த மாதிரிலாம் நல்லா போட்டு நம்ம வதக்கு வதக்குன்னு வதக்கிடணும். வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நைட்டு டின்னர் தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இருக்கிறத வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி சேமியா இருந்துச்சு, அதையும் நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு இப்போ போட்டுருவோன்னு பார்த்தா பையன் தர பையன் தான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தான் சமைக்கும்போது. அவங்கள்ட்ட வாங்கிட்டு ஒரு வழியாக கரண்டியை நம்ம கிண்டி விட்டியாச்சு. அப்புறம் இது பத்தாதுன்னு வெள்ளை சேமியாவையும் சேர்த்து போடுவோன்னு சொல்லிட்டு அதையும் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சமாக சிறுதண்ணில் போட்டு மூடி வச்சேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படி இருந்துச்சு. நல்லா கிளறி விடுவோம். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எல்லாத்தையும் போட்டு கிண்டுனதுனால. நல்லா கிளறு கிளறுன்னு கிளறி விட்டு ஓரளவு நல்லா வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கிறோம். நெய் வந்து ஒரு அள ஏன்னா வாசத்துக்கு தான் நெய் வந்து வாசத்துக்கு நம்ம போட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மறுபடியும் மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக செமையாக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இறக்கியாச்சு சேவ் பண்ணுறதுக்கு. அதில் கொஞ்சம் நல்லா வாசமாக வந்து கமகமன்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு வேளை கரெக்டாக வராதோ அது வேறு நினச்சேன். ஏன்னா ரெண்டு சேமியா போட்டதுனால ஒழுங்காக வருமா வராதான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஏன்னா வந்து முட்டையெல்லாம் இதில் போடல, நீங்கள் பார்க்க தானே செஞ்சீங்க, அதனால் நான் முட்டையெல்லாம் போடல, இருக்கிறத வீட்டில் இருக்கிறத வச்சு நான் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக தான் இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. தின்ட்டு பார்த்தோன்னே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ப சில்ட்ரன்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. பசங்கள்லாம் நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. ரொம்பவும் காரம் இல்லை, ஓரளவு நார்மலாக இருந்துச்சு. ஆனால் ப பையனுங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் காரம் போட்டேன், ரொம்ப சேர்க்கல. இதே போதுமான அளவு. செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சு. நைட்டு டின்னர் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ இருக்கிறத வச்சு நம்ம முடிச்சியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.